ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அழகான தனி வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து கோவூர் கிறிஸ்டியன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு சிமெண்ட் ரோட்லாம் போட்ட ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின், ஒரு டேப் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸு மாடிக்கு போகிறதுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக ஒட்டி உங்களுக்கு வந்து இந்த கார் பார்க்கிங் ஏரியா பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் 2 ஃபீட்டு செட் பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நார்த்தை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர் வந்து டீக்கில் பண்ணியிருக்காங்க. 970 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. Rate வந்து 82 lacs. கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு வந்து கோவூர் ஏரியாவில் ரொம்ப கம்மியான வீடு தான் இருக்குங்க. ஒரு 3-4 வீடு தான் இருக்குது. அதில் இதுவும் ஒன்று. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டியூப்ளெக்ஸ் தான் நிறைய வீடு இருக்குங்க அவைலபிள். பட் ஆனால் இது கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்க வீடு. நல்ல ஒரு அழகான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து ஒரு 14க்கு 16ன்ற சைஸில் டிவி யூனிட்டோட நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் வந்து பூஜை ரூம் கபோர்டோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் உங்களுக்கு வந்து கிச்சனுங்க. கிச்சனுக்கு நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. எல் டைப்பில் counter top, spice rack, shelf, loft எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது செட்பேக் ஏரியா போகிறதுக்கு டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ 2 ஃபீட்டு செட்பேக்கு உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. மறுபடியும் ஹாலுக்கு வந்தீங்கன்னா ஹால்லேருந்து இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டட் டோர் தான். ஸோ உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11.5க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டோட உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இது 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து வென்டிலேஷனோட இது ஒரு ரெஸ்ட் ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் அழகான ஒரு ப்ரெஸ்ட் டோர் தான். உள்ளே என்ட்ரானிங்கன்னா டபுள் கலர் ஷேடில் ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் வந்து அட்டாச் டாய்லெட்டோட இருக்குங்க. இது ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.